நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை மாதம் 21ஆம் தேதி தொடங்கிய நிலையில் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. கூட்டத்தொடரில் நேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா முக்கியமான மசோதா ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் 5 ஆண்டுகளுக்கு குறையாமல் தண்டனை கிடைக்கக்கூடிய கடுமையான குற்ற செயல்களில் கைது செய்யப்பட்டாலோ அல்லது காவலில் வைக்கப்பட்டாலோ பிரதமர், முதலமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் மற்றும் மாநில யூனியன் பிரதேச அமைச்சர்கள் ஆகியோரை பதவி நீக்கம் செய்யலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலின், மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 130வது அரசியலமைப்பு திருத்த மசோதா சீர்திருத்தம் அல்ல, இது ஒரு கருப்பு நாள் மற்றும் கருப்பு மசோதா. இந்த மசோதாவின் மூலம் ஒருவரை 30 நாட்கள் கைது செய்தாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை நீக்க முடியும். எந்த விசாரணையும் தண்டனையும் தேவையில்லை. இது பாஜகவின் கட்டளைப்படி நடக்கும் செயல். வாக்குகளை திருடுவது, எதிரிகளை அமைதியாக்குவது மற்றும் மாநிலங்களை நசுக்குவது என இது சர்வாதிகாரத்தின் தொடக்கம் என்று விமர்சனம் செய்தார். இந்த மசோதா ஜனநாயகத்தின் அடிப்படையை தாக்குகிறது. எனவே ஜனநாயக சக்திகள் ஒன்றிணைந்து இதை எதிர்க்க வேண்டும் என்றும் இந்த மசோதாவின் மூலம் இந்தியாவை சர்வாதிகார நாடாக மாற்ற முயற்சி நடக்கிறது எனவும் குறிப்பிட்ட ஸ்டாலின், வாக்கு திருட்டு அம்பலமான பிறகு மத்திய பாஜக அரசு அமைக்கப்பட்டதை கேள்விக்குறியாக உள்ளது. மோசடி மூலம் மக்களின் வாக்குகளை திருடி ஆட்சிக்கு வந்த பாஜக இப்போது மக்களின் கவனத்தை திசை திருப்ப பார்க்கிறது. அதற்காகவே இந்த மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த மசோதாவின் திட்டம் தெளிவானது. மாநிலங்களில் அதிகாரத்தில் இருக்கும் அரசியல் எதிரிகள் மீது பாஜக பொய் வழக்குகளை பதிவு செய்து அவர்களை பதவியில் இருந்து நீக்க முடியும். 30 நாள் கைது கூட ஒரு தலைவரை நீக்க போதுமான காரணம் என்று காட்டப்படும். எந்த விசாரணையும் தண்டனையும் இல்லாமல் இது நடக்கும். இது அரசியலமைப்புக்கு எதிரான திருத்தம். நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்படும். ஏனென்றால் குற்றம் நிரூபிக்கப்பட்ட பின்னரே தண்டனை வழங்க முடியும். வழக்கு பதிவு செய்த உடனேயே தண்டனை வழங்க முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள மாநில கட்சிகளை மிரட்டுவதற்காக இந்த மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த மசோதா அரசியல் பழிவாங்கலுக்காகவும் மாநில அரசுகளை கட்டுப்படுத்தவும் கொண்டு வரப்படுகிறது. இது மாநில சுயாட்சிக்கு எதிரானது, கூட்டாட்சி தத்துவத்தை மீறுகிறது. இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டால் மாநிலங்களின் உரிமைகள் பறிக்கப்படும். ஆகவே அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்றிணைந்து இந்த மசோதாவை எதிர்க்க வேண்டும். அப்போதுதான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும் என்றும் அவர் கூறினார். இது தொடர்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை 30 நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களை பதவியிலிருந்து அகற்றுவது என 130வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஒன்றிய அரசு கொண்டு வருவது அரசியலமைப்பிற்கும் ஜனநாயகத்திற்கும் விரோதமானது. இதுவரை பாஜக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட அரசமைப்பு சட்ட திருத்தங்கள் அனைத்தும் அவர்களுக்கு அதிக அதிகாரங்களை கொடுக்கும் வகையில் அமைந்திருக்கிறது. அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்கும் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராகவும் ஒன்றிய பாஜக அரசு இதை பயன்படுத்தக்கூடிய அபாயம் உள்ளது.
எனவே அவசர கதியில் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கும் இந்த சட்ட திருத்தத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். சஞ்சய் ராவத் சமூக ஊடகத்தில் ஒரு பதிவு வெளியிட்டார். அதில் முதல்வர்கள் மற்றும் அமைச்சர்களை கைது செய்து பதவி நீக்கம் செய்ய Modi, அமித்ஷா பாராளுமன்றத்தில் மசோதா கொண்டு வருகிறார்கள். நாயுடு மற்றும் நிதிஷ் பயப்படுகிறார்கள் என்று கேள்விப்பட்டேன் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர்கள் ஆதரவை திரும்ப பெறுவார்கள் என்று Modi அரசு பயப்படுகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். அமித்ஷா லோக்சபாவில் 3 மசோதாக்களை தாக்கல் செய்தார். அப்போது எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தினார்கள், முழக்கங்கள் எழுப்பினார்கள். இந்த மசோதாக்களை பாராளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்ப முடிவு செய்தார்கள். இந்த குழுவில் லோக்சபாவில் இருந்து 21 உறுப்பினர்களும் ராஜ்யசபாவில் இருந்து 10 உறுப்பினர்களும் இருப்பார்கள். லோக்சபா சபாநாயகர் மற்றும் ராஜ்யசபா துணைத் தலைவர் இந்த உறுப்பினர்களை நியமிப்பார்கள். AIMIM MP Asaduddin Owaisi மசோதாக்களை எதிர்த்தார். அப்போது அவர் பேசுகையில், ஜம்மு காஷ்மீர் மற்றும் மறுசீரமைப்பு மசோதா 2025, யூனியன் பிரதேசங்கள் மசோதா 2025 மற்றும் அரசியலமைப்பு மசோதா 2025 ஆகியவற்றை நான் எதிர்க்கிறேன். இது அதிகார பிரிவினை கொள்கையை மீறுகிறது. மேலும் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கும் மக்களின் உரிமையை குறை மதிப்பிற்கு உட்படுத்துகிறது. இது நிர்வாக அமைப்புகளுக்கு ஒரு சுதந்திரமான கையை கொடுக்கும். இதன் மூலம் பலவீனமான குற்றச்சாட்டுகள் மற்றும் சந்தேகங்களின் அடிப்படையில் நீதிபதியாகவும் மரண தண்டனை நிறைவேற்றுபவராகவும் செயல்பட முடியும் என்று கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.